நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல 100%, அதாவது ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில ஒருத்தர் கூட படிக்காதவங்களே கிடையாது. எல்லாருமே படிச்சவங்க தான். 100% கல்வி அறிவு பெற்ற நாடுகள் டாப் 10 லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவல் தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது இந்த உலகத்துல 100% படிச்சவங்களை மட்டும் இருக்கக்கூடிய நாடுகள் டாப் 10 நாடுகள் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நலப்பரிசு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த உலகத்தில் 100% கல்வி அறிவு பெற்ற டாப் 10 நாடுகள் பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு தனிப்பட்ட நாட்டோட வளர்ச்சி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த நாட்டுக்கு கல்வி ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படும். அந்த நாட்டை கூட எல்லாருமே படிச்சவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த நாடு ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக தான் இருக்கும். ஆனா இந்த லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் நினைச்சிட்டு இருப்பீங்க, அதை சொல்லும் போதே ஆரம்பத்திலே பார்க்கும்போது பல வல்லரசு நாடுகள், பல மேலை நாடுகள், பல வசதியான நாடுகள் தான் இந்த லிஸ்ட்ல இருக்கும்னு நினைச்சிருப்பீங்க. படிக்கும் போதும் எனக்கும் அப்படிதான் தோணுச்சு உங்களை போலவே. ஆனாலும் அந்த லிஸ்ட்டை முழுசா படிச்சு முடிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு நாடு கூட பாத்தீங்கன்னா பெரிய நாடுகளே கிடையாது. எல்லாமே ரொம்ப சின்ன நாடுகளா இருந்தாலும் அவங்க எலியா இருந்தாலும் தலையா இருக்காங்க, சிங்கமா இருந்தாலும் வாளா இல்லாம எலியா இருந்தாலும் தலையா இருக்காங்கன்னு சொல்லலாம். கேட்டீங்கன்னா எல்லாருமே அந்த நாட்டை கூட ஒருத்தன் கூட படிக்காதவனே கிடையாது. எல்லாருமே படிச்சு கல்வி அறிவு பெற்றவங்களா இருக்கிறாங்க. ஸோ அதுல முக்கியமா முதலாவது இருக்கக்கூடிய நாடு தான் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்துச்சு. இந்த நாடு இந்த அளவுக்கு பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கு, அந்த டைம்ல இந்த நாடு வந்து இந்த அளவுக்கு கல்வி தரத்துல உயர்ந்திருக்கா அப்படின்ற ஒரு ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. நான் பேரை சொல்லும்போது உங்களுக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் எந்தெந்த நாடுகள்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கு அப்படின்ற தகவல் உங்களுக்கு முழுசா தெரியும். அதுல முதலாவது இருக்கக்கூடிய நாடு உக்ரைன். உக்ரைன் தான் வந்து பாத்தீங்கன்னா முதலாவது இடத்துல இருக்காங்க. 100% அங்க இருக்கக்கூடிய யாருமே கல்வி அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லாத ஒரு ஆளே இருக்க முடியாது. முழுவதுமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில எல்லாருமே 100% கல்வி அறிவு பெற்ற மக்களாக தான் இருக்கிறார்கள். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய இந்த லிஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா கல்வி அறிவுன்றது படிக்கிறது மட்டும் இல்ல, படிக்கிறதும் எழுதுறதும். ஸோ ரெண்டு விஷயம் அவங்களால செய்ய முடியும். உக்ரைன் வந்து பாத்தீங்கன்னா சோவியத் யூனியன் காலத்திலிருந்து, அதாவது ரொம்ப முன்னாடி இருந்த பழைய காலத்திலிருந்தே பாத்தீங்கன்னா உக்ரைன் 100% கல்வி அறிவு பெற்ற நாடா இருக்குது. அதனாலதான் உக்ரைன் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. இந்த டாப் 10 லிஸ்ட்ல முதலாவது இடத்துல உக்ரைன் தான் இருக்காங்க. 100% கல்வி அறிவு பெற்ற மக்கள் வாழக்கூடிய நாடாக உக்ரைன் திகழ்கின்றது. உக்ரைனை தொடர்ந்து ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு உஸ்பெகிஸ்தான். உஸ்பெகிஸ்தான் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் தொடர்பான கட்டாய கல்வி. ஸோ அவங்க வந்து கட்டாயம் படிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்கீமை வந்து அந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இதனால வாய்ப்பே கிடையாது, யாருமே மிஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுனாலதான் 100% கல்வி அறிவை உஸ்பெகிஸ்தானாலும் கொடுக்க முடிஞ்சுதுங்க. கடந்த 20 ஆண்டுக்கும் மேலாக உஸ்பெகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா 99ல இருந்து 100% வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஸோ 20 ஆண்டுகளாக தொடர்ந்து 100% கல்வி அறிவு பெற்ற நாடாக உஸ்பெகிஸ்தானும் இருக்கு. ஸோ மூன்றாவது இடத்துல வடகொரியா. ஸோ வடகொரியா இந்த உலகத்தை நாம சொன்ன 195 நாடுகள்ல ஒரு தனிமைப்பட்ட நாடு அப்படின்னு கூட சொல்லிடலாம். வடகொரியா ஒரு மர்மமான நாடாக இருந்தாலும் வடகொரியா என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படி வெளி உலகத்துக்கு பெருசாக தெரியாது. அப்படி இருந்தாலும் ஆனா வடகொரியாலும் கட்டாயமாக 100% கல்வி அறிவு பெற்றிருக்க வேண்டும். 100% கல்வி அறிவு உள்ள நாடாக வடகொரியாவும் இருக்குது. வடகொரியா மூன்றாவது இடத்துல இருக்காங்க. நான்காவது இடத்துல அசர்பைசான் சொல்லக்கூடிய இந்த நாடும் இருக்கு. இதுவும் ரொம்ப சின்ன நாடு தான். ஸோ 1990க்கு பிற்பகுதியில பாத்தீங்கன்னா இவங்க நல்ல அவங்களோட கல்வி அறிவை ஒரு நல்ல கட்டமைப்பு வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக இருக்கக்கூடிய எல்லாரும் படிச்சே ஆகணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அரசாங்கம் பண்ண இந்த சட்டத்தால தான் அர்பைசானும் பார்த்தீங்கன்னா 100% கல்வி அறிவு வந்து பெற்றிருக்காங்க. நான்காவது இடத்துல அசர்பைசான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடும் இருக்காங்க. அஞ்சாவது இருக்கக்கூடிய நாடு கஜகஸ்தான். ஸோ இந்த நாடும் பார்த்தீங்கன்னா 100% கல்வி அறிவும் எழுத்தறிவும் பெற்றக்கூடிய நாடா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அரசாங்கமும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கல்வி அறிவும் எழுத்தறிவும் பெற்றே ஆக வேண்டும் சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திடமான அரசாங்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்களும் கல்வி அறிவு பெற்ற மக்களாகவும் எழுத்தறிவு பெற்ற மக்களாகவும் 100% வந்து கல்வி பெற்ற நாடாக கஜகஸ்தானும் திகழ்கின்றது. ஆறாவது இருக்கக்கூடிய நாடு பின்லாந்து. இதுவும் ரொம்ப ரொம்ப சின்ன நாடாக இருந்தாலும் பின்லாந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் 100% கல்வி அறிவு பெற்ற மக்களாகவும் எழுத்தறிவு பெற்ற மக்களாகவும் இருக்காங்க. இது முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆசிரியர்கள் வந்து இவங்க கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவமும் கல்விக்கான நிதி ஒதுக்குவதிலும் அதிகப்படியான நிதியை வந்து இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ படிச்சா போதும் எல்லா அறிவும் தன்னால கிடைக்கும் அப்படின்றதுதான் பின்லாந்தோட ஒரு சீக்ரெட் நினைக்கிறேன். ஸோ கல்விக்கான நிதி அதிகப்படுத்துறதுனால அதிகப்படியான ஆசிரியர்களை வந்து இவங்க ஊக்குவிக்கிறாங்க. அதிகப்படியான ஆசிரியர்கள் இருக்கிறதுனால அதிகப்படியான கல்வி அறிவு மக்களுக்கு கொடுக்க முடியுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஏழாவது இருக்கக்கூடிய நாடு நார்வே. ஸோ நார்வே பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய மக்களுக்கு கல்வி அறிவை வந்து அரசாங்கமே அங்க வந்து இங்க நான் சொல்லக்கூடிய நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பிரைவேட் செக்டரே கிடையாது, கவர்மெண்ட் தான் இதை பண்ணுது. ஸோ கவர்மெண்ட் பண்ணக்கூடிய எல்லா இடத்துலையுமே அவங்க 100% கல்வி அறிவு பெற்றே ஆகணும், படிச்சே ஆகணும். குழந்தை பிறந்தா கண்டிப்பா ஸ்கூலுக்கு அவன் வந்தே ஆகணும், இந்த ஸ்கூல் தடப்படவே கூடாது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ நார்வே பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்காங்க, முழு கல்வி அறிவு பெற்ற எழுத்தறிவு பெற்ற நாடுகள் லிஸ்ட்ல. எட்டாவது இடத்துல கூடிய நாடு ஜார்ஜியா. ஸோ ஜார்ஜியா இந்த நாடும் வந்து பாத்தீங்கன்னா 100% கல்வி அறிவு பெற்ற நாடா இருக்கு. முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய பல்கலைக்கழகம் எல்லாமே சீர்திருத்த விஷயங்கள் எல்லாமே புதுமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு ஒரு ஸ்டெப்பா அதிகப்படியான புதுமை என்ன ஒரு ஒரு புதுமையான விஷயம் வந்தாலும் அதை உடனே அவங்க கல்வி திட்டத்திலும் பாடத்திட்டத்திலும் சேர்த்து அதை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்க கல்வி அறிவு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால நாம சொல்லக்கூடிய இந்த ஜார்ஜியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டிலையும் 100% எழுத்தறிவும் 100% கல்வி பெற்ற நாடாக இருக்கின்றது. ஒன்பதாவது இருக்கக்கூடிய லக்சம்பர்க். ஸோ இந்த லக்சம்பர்க் ரொம்ப சின்ன நாடாக இருந்தாலும் பன்மொழி தன்மை கொண்ட நாடு அப்படின்னு சொல்றாங்க.
பல கல்வி, அதாவது பல மொழிகளை கொண்ட கல்வி இங்கு கற்பிக்கப்படுவதாகவும் அது 100% அங்க இருக்கக்கூடிய மக்கள் கற்கிறார்கள் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. இது வரைக்கும் பார்த்த நாடுலாம் கூட வேற மாதிரி, ஆனா அந்த லட்சம்பார்க்கு வேற ஸ்டைல இருக்கு, வேற லெவல்ல இருக்குங்க. ஏன்னா அங்க வந்து தமிழ் கூட லட்சம்பார்க்கு வந்து தமிழ் கூட சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் அதிகப்படியா இருக்காங்க. 100% எல்லாருமே கல்வி அறிவு பெற்றவர்களா தான் இருக்கிறாங்க. ஸோ கல்வி அறிவு எழுத்தறிவு பெற்ற நாடுகள் லிஸ்ட்ல லட்சம்பார்க் 9வது இருக்கு. இறுதியா 100% கல்வி அறிவு பெற்ற நாடுகள் லிஸ்ட்ல 10வது இடத்துல இருக்கக்கூடிய நாடு குவாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு. அமெரிக்காவோட கல்வி அறிவு முறை தான் இவங்க பயன்படுத்துறாங்க. பிரதேசமான குவாம் சராசரியாக பார்த்தீங்கன்னா 100%, அதாவது 100% விழுக்காடு அங்க இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகை எல்லாருமே படிச்சவங்களும் எழுதுவங்களுமா இருப்பாங்க. யாருக்குமே படிப்பறிவும் எழுத்தறிவும் இல்லாத ஒரு மக்களை கூட நாம பார்த்த இந்த டாப் 10 லிஸ்ட் நாடுகள்ல இருக்கவே முடியாது, இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த உலகத்திலே அதிகப்படியான கல்வி அறிவு, அதாவது 100% 100 பேர் தான் இருக்காங்க, 100 பேரும் படிச்சவங்கள தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி, அதான் அதுக்கு சிறந்த உதாரணமா நம்ம சொல்லலாம். ஸோ 100% கல்வி அறிவு கொடுத்து படிப்பறிவு கொடுத்திருக்கக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல நம்ம இந்தியா எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்தியாவோட பர்சன்டேஜ் எவ்வளவு கல்வி அறிவு நம்ம பெற்ற நாடா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 73% அளவு நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு எழுத்தறிவும், அதாவது கல்வி அறிவும் எழுத்தறிவும் கொண்ட நாடா பார்க்கப்படுகின்றது. அதே போல நம்ம இந்தியாவில வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியா கல்வி அறிவு பெற்ற மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில பிரிச்சு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா கேரளா தான். ஸோ கேரளா தான் அதிகப்படியான கல்வி அறிவு பெற்றவங்களா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலேயே அதிகப்படியான, அதாவது 100% அதிகப்படியெல்லாம் இல்லை, 100% நாம பார்த்த டாப் 10 நாடுகளும் முழு அளவு கல்வி அறிவும் எழுத்தறிவும் பெற்ற நாடுகளா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு விதைகளும் ஒவ்வொரு மரக்கன்றும் நடப்படுவதை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.